Tamil Cinema நகைச்சுவை நடிகர் Robo Shankar காலமானார். Robo Shankar திடீர் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை ஜெம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். மருத்துவர்கள் தெரிவித்த தகவல்படி அவர் மாசிவ் காஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் பிளீட் உள்ளிரத்த கசிவு காரணமாக கடுமையான நிலைக்குச் சென்றார். இதனால் பல உடல் உறுப்புகள் செயலிழப்பு ஏற்பட்டது. செப்டம்பர் பதினெட்டு அதிகாலை அவர் உயிரிழந்ததாக மருத்துவமனை அறிவித்துள்ளது.
இல்லத்தில் சக நண்பர்களோடு இணைந்து சூப்பராக கொண்டாடினோம். அதை ஆர்கனைஸ் பண்ண கார்த்தி அண்ட் இந்திரஜா, அதுக்கு அழகான மதியம் வந்து உணவு சூப்பராக வந்து பண்ணி கொடுத்த நம்ம இலக்கிய அருள் அவங்களுடைய கம்பெனி, அங்கு கூட ஒத்துழைத்த பெரிய பெரிய பிள்ளைகளாக இருந்துச்சு. கிம்மி கிம்மி அண்ட் பால், அமலா பால், ஆ பிரதீபா பால் அண்ட் வந்து எல்லாருமே ரொம்ப நிறைய பேர் விஷ் பண்ணாங்க. வாட்ஸ்அப்பில் விஷ் பண்ணீங்க, ஃபோட்டோ போட்டீங்க, போஸ்ட் அடிச்சீங்க, பொங்கல் வச்சிங்க, கொண்டாடினீங்க, மாலை போட்டீங்க, மரியாதை பண்ணீங்க. இதே அன்பு அப்படி வருஷம் வருஷம் போட்டோம். அடுத்த வருஷம் இன்னும் வேற லெவலில் கொண்டாட போகிறோம். அதுக்கு எங்களை எல்லாம் மாட்டி படைக்க ஒருவன் வர இருக்கிறான்.
ஒருவன் அல்லது ஒருவள்.
ஒருவன் தான். என்னுடைய ஆணைப்படி ஒருவன் வருகிறான். இந்த தாத்தா பேச்சை கேட்டுக்கொண்டு நான் சொல்லும்படியாக நடந்து அதை அவன் தலைமையிலே நடத்த நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே.
ஓகே, நாற்பத்தஞ்சு வயசாயிடுச்சு. How do you feel? திரும்பி பார்க்கும்போது ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் போயிடுச்சு. எப்படி ஹாப்பியா ஃபீல் பண்ணீங்களா இல்லை என்னென்ன?
திரும்பி பார்க்கும் பொழுதும் அதே நாற்பத்தஞ்சு தான் இருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Robo Shankar சில நாட்களுக்கு முன்பு ஒரு படப்பிடிப்பு தளத்தில் மயங்கி விழுந்தார். அதன்பின் உடல் எடை குறைந்து முகத்தில் மஞ்சள் நிறம் அதிகரித்ததால் ரசிகர்கள் கவலை தெரிவித்தனர். இவர் கலக்கப்போவது யாரு மூலம் பிரபலமடைந்து பிறகு பல தமிழ் படங்களில் காமெடி, குணச்சித்திர வேடங்களில் நடித்தார். ரோபோ ஐ இழந்த துயரத்தில் நடிகர்கள் கமல்ஹாசன், விக்ரம், விஜய் சேதுபதி, முதல்வர் மு க ஸ்டாலின், பல சினிமா மற்றும் அரசியல் பிரபலங்கள் தங்களது அஞ்சலியை தெரிவித்துள்ளனர்.